தென்கொரியாவில் கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருவதால் தலைநகர் சியோல் உட்பட பல மாகாணங்களில் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. தென்கொரியாவில் குளிர்காலம் தொடங்கியுள்ளது. ஆண்டுதோறும் டிசம்பர் முதல் மார்ச் வரை அங்கு கடுமையான குளிர் நிலவும். ஆனால் தற்போது நவம்பர் மாதமே குளிர்காலம் தொடங்கியிருக்கிறது. தலைநகர் சியோலில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கிறது. இதேபோல குவாங்கன், வடக்கு சங்சியாங், வடக்கு ஜிலாங் உள்ளிட்ட மாகாணங்களில் கடுமையான பனிப்பொழிவு நிலவுகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத வகையில் அங்கு கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருகிறது. வெப்பநிலை மைனஸ் இரண்டு டிகிரியை கடந்துள்ளது. இதனால் சியோல் உள்பட அந்த நாட்டின் பன்னாட்டு வானூர்தி நிலையங்கள் முழுவதுமாக மூடப்பட்டன. தொடர்வண்டி சேவையும் பாதிக்கப்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளது. பனிப்புயல் உருவாகி வலுப்பெற்று வருவதால் தலைநகர் சியோல், இன்ஜியான் உள்ளிட்ட நகரங்களில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிப்பொழிவு காரணமாக பள்ளி கல்லூரிகள் கடந்த சில நாட்களாகவே மூடப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.